அழகிய பெரியவன் கவிதைகள் குறித்து இந்த சுதந்திர சிந்தனை அமைப்பின் மூலம் எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு முதலில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு, தமிழ் கவிதை உலகில், தமிழ் இலக்கிய உலகில், தமிழ் படைப்புலகில், தமிழ் கவிதையில் வந்து அழகிய பெரியவன் தொடக்க காலம் வந்து மிக சிறப்பானதாக இருந்தது. தொடர்ந்து அவர் கவிதையிலிருந்து உரைநடைக்கு, உரை சிறுகதைக்கும் நாவலுக்கும் போயிட்டார். கவிதை என்னென்னா, சக மனிதனை, தான் வாழும் சமூகத்தை, தன்னோடு சமமாக பயணிக்கின்ற நண்பர்களை, உறவுகளை இவ்வளவு அழுத்தமாக கூர்ந்து அவதானித்து கவிதைகளில் கொண்டு வரும் ஆற்றல் தோழர் அழகிய பெரியவனுக்கு இருக்குது. என்னென்னா, அடித்தட்டு மக்களின் வாழ்க்கையை, அவர்களின் துன்பங்களை அதை மொழியில் சொல்லாடலின் வழியாக, சொற்களின் வழியாக கடத்துவது மிகுந்த சவாலுக்குரியது. ஏன்னா எப்படி சொல்லுவாங்கன்னா, இருண்ட காலத்தின் பற்றி எழுதுவது என்பது இருண்ட காலத்தை பற்றி தான் நம்ம எழுத முடியும்னு பாப்புலரோட கவிதையில் வரும். கவிதையை வந்து பல பல் பல வகைமைகள் கொண்டதாக வந்து இன்றைக்கி தமிழ் இலக்கியத்தில் வந்து கவிதைகள் இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பொதுவாக வந்து என்னென்னா, நகுலனோட கவிதைகள் ஒரு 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 பார்வையில் இருக்கும், தேவதச்சனோட கவிதைகள் ஒரு பார்வையில் இருக்கும், தேவதேவன் கவிதைகள் வேறு மாதிரி இருக்கும். இது மனிதர்கள் பற்றிய அக்கறை உள்ள கவிதைகளாக இருக்குமானா அது சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க கவிதைகள்லாம் ஒரு தத்துவ விசாரணையோடையே இருக்கும் கவிதைகள். தான் வாழ்கின்ற, தாம் உறவு கொள்கின்ற சொந்தங்கள், சக மனிதர்கள், அதாவது ஆதிக்க மனநிலை கொண்ட, ஆதிக்க எண்ணம் கொண்ட மனிதர்களின் அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ந்தெழுகிற எழுத்தை, இலக்கியத்தை தொடர்ந்து வந்து சிறுகதை வழியாகவும் நாவல் வழியாகவும் கட்டுரை வழியாகவும் கவிதை வழியாகவும் தொடர்ந்து பதிவு செய்கிறது ஒரு பெரிய விஷயம். சமூகத்தை ஒரு படியேனும் முன்னேற்ற துடிக்கும் படைப்பாளனால் தான் இந்த மாதிரி கவிதையை கொண்டு வர முடியும். உதாரணத்துக்கு என் இவரோட கவிதைகளை படிக்கும்போது அரச பயங்கரவாதத்தின் படுகொலை செய்யப்பட்ட ரோஹித் லெம் வெமுலா நினைவுக்கு வருகிறார். நாங்குநேரியில் நன்றாக படிக்கும் மாணவன், நன்றாக மதிப்பெண் எடுக்கும் மாணவனை ஒரு ஆதிக்க சாதியினர் வீடு போய் வெட்டுவது, அந்த துன்பகரமான சம்பவம் நினைவுக்கு வருகிறது.
அரசு அதிகாரம் ஒரு வேனில் நின்று அதிகாரத்துக்கு எதிராக குரல் எழுப்புபவர்களை தன் தோட்டாக்களால் கொடூரமாக கொலை செய்யும் அந்த அந்த துன்பியல், அந்த அதாவது ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த சமூக நடைமுறை அந்த கவிதைகளை வாசிக்கும் பொழுது தொடர்ந்து வருது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அரூர் பக்கம் மாட்டிறைச்சியை விற்பனைக்காக எடுத்து செல்லும் ஒரு பெண்ணை நடத்துனர்களால் இறக்க இறக்கிவிடப்படும் அந்த கொடூரம் இன்னமும் தொடர்ச்சியாக, அது இந்த கவிதை தொகுப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வருது. இன்னமும் சமூகத்திலே அவலமும் அடுக் ஒடுக்குமுறையும் அந்த புறக்கணிப்பும் நிராகரிப்பின் வலியும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த கவிதைகளை தான் இவர் வந்து பதிவு செய்தார். இன்னமும் வந்து மயானத்தில் வந்து இறந்த விட்டு அந்த இயேசுநாதரை இயேசுநாதரை முன்வைத்து இயேசுநாதரை ஒரு குறியீடாக வைத்து கவிதை எழுதியிருக்கிறார். மரணத்தை குறியீடாக வைத்து கவிதை எழுதியிருக்கிறார். காதலை குறியீடாக வைத்து கவிதை எழுதியிருக்கிறார். எல்லாத்துலேயுமே அந்த கவிதைகளில், அதாவது என்ன சொல்கிறது, அந்த த க காதலில் காதலில் நிராகரிப்பின் வழி, ஏமாற்றம், புறக்கணிப்பு, அதாவது நம்ம வந்து நினைக்கோம் கவிதையில் வந்து நிறையா வந்து மனமகிழ்வு தான் இருக்கும்னு ஒரு ஒரு பக்க கவிதை, ஒரு சாரர் கவிதைகள் அப்படி வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு சாரரோட கவிதைகளில் வந்து இந்த துன்பமான, அதுக்காக வந்து சந்தோஷம் இல்லையா வாழ்க்கையிலனா இருக்குது. ஆனால் அதிகப்படியாக வந்து இந்த அடிப்பட்ட அடிப்பட்ட மக்களோட வலியை வந்து தன்னோட எழுத்தில் வந்து தொடர்ந்து பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவருடைய கவிதைகளில் ஞாபக வளங்கள் வந்து மிக சிறப்பான, அதாவது வந்து என்ன சொல்கிறது, அந்த மரணம் பற்றி நிறையா வந்து அந்த அந்த தூக்கு தூக்கு போடுறது பற்றி இப்படி பல நினைவடுக்கைகளில் வந்து இந்த சமூகத்தில் வந்து துன்பப்பட்டவர்களுடைய வாழ்க்கையை இந்த எழுத்து பதிவாகியிருக்கு. அதே மாதிரி தான் காதலில் வந்து அவங்க வந்து வலியை ஒரு பதின் பருவத்தில் எல்லார் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கக்கூடிய அவங்களுடைய வலியை வந்து கவிதையாக்குறது வந்து மிக சிறப்பான கவிதையாக வந்து தோழர் அழகிய பெரியவன் செஞ்சுருக்காரு. அந்த இன்னமும் வந்து சுடுகாட்டுக்கு வந்து சாதி ரீதியாக வந்து நடக்கிற அந்த ஒடுக்குமுறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிணத்தை வந்து இறந்த விட்டும் சாதி பார்த்து பிதைக்கிறதுக்கால வந்த வ நடக்கிற வன்முறைகள், இப்படி தொடர்ந்து வந்து அவருடைய கவிதைகளை சமூக பார்வையோடும் அம்பேத்கரின் சாதிய விடுதலையை வேண்டி நிற்கும் மொழியும், மார்க்சின் பொது உடைமை சித்தாந்தத்தையும், பெரியாரின் சமூக நீதியையும், இந்த மூன்று சித்தாந்தங்களையும் தன் எழுத்தின் வழியாக சமூக விடுதலைக்காக சமூக நீதிக்காக தொடர்ந்து அவருடைய எழுத்துக்கள் வந்து பதிவு செய்யுது. நான் அவருடைய கவிதைகளை வா வாசிக்கலை, ஆனால் கவிதைகளை நீங்கள் தேடி தான் வாசிக்கணும். கவிதையின் சாராம்சமும் சித்தாந்தமும் கவிதை மொழியின் வழியாக எதை நோக்கி பயணிக்க வேண்டும், மனிதர்களை எதன் வழியாக அந்த சொற்களும் மொழியும் வாழ்வை கடத்தி அவங்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதில் மிக கச்சிதமான கவிதைகளை தமிழ் இலக்கியத்துக்கு தந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கி சமூக நீதி பேசிக்கொண்டே தன் சொந்த வாழ்வில் சனாதனத்தை பேணும் அரசியல் அமைப்பை சாடுகிறார், அரசியல்வாதிகளை பகடி செய்கிறார். அது மிக முக்கியமான விஷயம். ஒரு படைப்பாளன் செய்ய வேண்டிய வேலை அரசியலையும் சக மனிதனின் அழுக்குகளை சக மனிதனின் எழுத்தின் வழியாக பகடி செய்வதுதான் மிகச்சிறந்த ஆயுதமாகும். புதுமை பித்தன் அதைத்தான் செஞ்சார், சித்தலிங்கையா அதைத்தான் செஞ்சார். நகு நகுலனோட எழுத்தில் வந்து வாழ்வின் வாழ்வின் வந்து நம்ம போதாமைகளை, வாழ்வின் இயக்கங்களை பதிவு செஞ்சுருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு கவிஞர்களுக்கும் ஒரு ஒரு பாணின்னு சொல்லலாம். இப்போ கலாப்பிரியா எடுத்துட்டால் அவர் சசி அப்படின்னு எழுதுவார், ஒரு பெண்ணை மையமாக வச்சு. நகுலன் எடுத்துக்கிட்டால் சுசீலா அப்படிங்கிற ஒரு பேரை தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே வரும். வெயில் எடுத்துக்கிட்டால் மாயா அப்படிங்கிற ஒரு பே பேரை தொடர்ந்து அவரோட எழுத்தில் பயணிச்சுக்கிட்டே வரும். அதே மாதிரி அழகியவெறியன் காதல் கவிதைகளில் தொடர்ந்து ஒரு பே பே ஒரு பேர் வந்து பயணிக்கும். மௌனா மௌனா என்கிற பெயர் வந்து அவங்களுக்கு எப்படி சுசீலாவும் சசியும் மாயாவும் இருக்காங்களோ அதே மாதிரி அழகிய பெரியவனுக்கு இனிமேல் அவருடைய கவிதைகளை நினைக்கும் போது மௌனா என்ற பெயரை வாசித்தவர்கள் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு கவிதைகளில் அவ்வளோ தொடர்ந்து சில பேர்கள் வந்து தொடர்ந்து எல்லாருக்குமே அந்த படைப்பாளர்களுக்கு சேர்ந்து பயணிக்கும். அதில் மௌனா வந்து அழகிய பெரியவனோடு பிரிக்க முடியாத ஒரு பெயராக என்ன நாம் வாசித்த அளவில் புரிஞ்சுக்கிட்டேன். அவருடைய கவிதைகள் சிறப்பான இடத்தை சமூகத்தை தம்பி சொன்ன மாதிரி ஒரு படியேனும் மனிதர்களை முன்னெடுத்து செல்ல, இந்த மனித மாண்பை மேம்படுத்த கவிதை வழியாக, சொற்களின் வழியாக, மொழியின் வழியாக, தன் உரையாடலிலும் க கட்டுரைகளின் வழியாகவும் தொடர்ந்து பயணிக்கும் அழகிய பெரியவனுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கவிதை குறித்து விரிவாக பேச இயலவில்லை. ஏனென்றால் நேரம் சுருக்கமாக இருந்ததுனால நான் சாராம்சத்தை மட்டும் பேசிட்டேன். நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.